Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஆக்ஷன்லாம் முடிஞ்சு A B C D day one day two எல்லாம் முடிஞ்சு எல்லாத்த பற்றி நாங்கள் பேசிட்டோம். அது ரொம்ப நல்லா தந்தீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறாங்க. இன்னும் ஆகுனா நல்லாயிருக்கும். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சம் ஃபேன்ஸ் கான்ட்ரிபியூஷனும். அண்ட் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் நிறையா எஃபர்ட் போட வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். பெங்கால் வாரியர்ஸ் பற்றி பேசுகிறோமா? எஸ், பெங்கால் வாரியர்ஸ் போன சீசனில் குவாலிஃபை ஆகல, ஏழாவது ரேங்க் வந்தாங்க. ஒம்பது வின்னு, பதினோரு லாஸ், ரெண்டு டை. மணிந்தர் சிங்கை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் எஃப்விஎம்ல எடுத்தாங்க, அவங்களுக்கு தெரியும். அண்ட் இன்டர்வியூ கொடுத்தாரு அவர் மணிந்தர் சிங். அதை பற்றி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டேன், டிரான்ஸ்லேஷன் பார்க்காதவங்க பாருங்கள். மணிந்தர் சிங் எஃப்விஎம் பற்றி என்ன சொன்னார்னு செக் பண்ணி பாருங்கள். இதே சேனலில் இருக்கிற நாள் முன்னாடி போட்டேன். ரைட், இப்போது ஸ்டார்டிங் செவன் எல்லா டீமுக்கும் பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ பெங்கால் வாரியர்ஸ் பற்றி பேசிடுவோம் கடகடன்னு. வெரி குட் டீம் தான். மணிந்தர் சிங் ரெண்டு பேர் இருக்காங்க. ஃபசல் அட்ராச்சாரி வேறு எடுத்து வச்சிருக்காங்க அவங்க. So Sultan of Kabaddi, you know that. Right, என்னோட ரைடிங் டிபார்ட்மெண்ட் இப்படி தான் இருக்கும். மூணு ரைடரோட போவேன். ஒன்று மணிந்தர் சிங் அஃப்கோர்ஸ் எஃப்விஎம்ல எடுத்தது. இன்னொன்று நிதின் குமார், அவரை ரீட்டைன் பண்ணாங்க. அப்புறம் அர்ஜுன் ராத்தி, அவரை வந்து இப்போ நடந்ததில் யூபிகேஎல், அதாவது யூபி கபடி லீக் நினைக்கிறேன். அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். அவர் நாற்பத்தோரு லட்சத்துக்கு எடுத்தாங்க. இவ்வளோக்கும் ஒரு டி கேட்டகரி நைன் லேக் தான் பேஸ் ப்ரைஸ். அந்த அளவுக்கு டஃப் ஆகிட்டு போச்சு பிட்டிங்கில். So is good. So என்னோட மூணு ரைடர் இவங்க தான், மணிந்தர் சிங், நிதின் குமார் அண்ட் அர்ஜுன் ராத்தி. அண்ட் டிஃபென்ஸ் வந்தீங்கன்னா லெஃப்ட் கவரில் வந்து பிரவீன் தாக்கூர், அவரும் சி கேட்டகரியில் எடுத்தாங்க பதிமூணு லட்சத்துக்கு. ரைட் கவர் வந்து வைபவ் கார்கே, அவரும் பி கேட்டகரியில் எடுத்தாங்க, டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் ஆப்ஷனில் போனார். ஸோ லெஃப்ட் கவர் வந்து பிரவீன் தாக்கூர், ரைட் கவர் வந்து வைபவ் கார்கே. எஸ், டிஃபென்ஸுக்கு இதுக்கு வருவோம், கார்னருக்கு. கார்னர் வந்து அஃப்கோர்ஸ் ஒன்று வந்து நிதிஷ்குமார் ரைட் கார்னர் பதிமூணு லட்சத்துக்கு சி கேட்டகரியில் எடுத்தாங்க. லெஃப்ட் கார்னர் அப்வியஸ்லி ஃபசல் அட்ராச்சாரி ஐம்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. நான் சொல்ல வேணாம், எனி டே இவங்கெல்லாம் மேட்ச் வின்னர்ஸ். இந்த நிதிஷ்குமார் வெரி குட் டேஞ்சரஸ் காம்பினேஷன் இந்த கார்னர். ஆமாம், சாகர் சாஹில்குள்ள எப்படி அதே மாதிரி இந்த நிதிஷ்குமாரும் அண்ட் ஃபசல் அட்ராச்சாரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் கார்னரை பார்த்துப்பாங்க. ஸோ என்னோட மொத்தமாக நீங்கள் ஏழு பேர் டீம் பார்த்தீங்கன்னா obviously Maninder Singh, Nitin Kumar, Arjun Rathi and Parveen Thakur and Vaibhav Garge, Nitish Kumar, Fazal Atrachali, இந்த ஏழு பேர் தான். Captain I don't know yet. Maninder Singh captain ஆக்க போகிறாங்களா இல்லை ஃபசல் அட்ராச்சாரி ஆக்க போகிறாங்களா தெரியல. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார். அவர் இருந்தால் நல்லாயிருக்கும், இவர் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் தான் வர போகிறாங்க கேப்டனாக. அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னான்னு பார்க்கலாம். போக போக எப்படி போகிறாங்கன்ட்டுன்னு, பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரைட், போன வாட்டி செவன்த் ரேங்க் வாங்கினாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து வந்தால் சிக்ஸ் ரேங்க் வந்து குவாலிஃபை ஆயிருந்திருப்பாங்க. பட் எனிவே இவங்களாம் அறுபது பாயிண்ட் யாருமே டச் பண்ணல. ஏழாவதுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாமே ஆறு வரைக்கும் தான் அறுபது தாண்டிச்சு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.